இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்க. கிளைமேட்டெல்லாம் படு மோசமாக இருக்குது. காலையில் 4:30 மணிக்கு எழும்புனேன். 5 மணிக்கு வெளியில் வந்து பார்த்தேன். ஏன் வெளியில் வந்து பார்த்தேன்னா, மழை பெய்கிற சவுண்டு கேட்டுச்சு. சைட்லலாம் துணி காய போட்டிருந்தேன் பசங்களோடது. நாளைக்கு வேறு ஸ்கூல் இருக்குல்ல, என்னாக போகுதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு எழும்பி வந்து பார்த்துட்டு அந்த துணிகளெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளுக்குள்ளே வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் லைட்டாக மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. பாருங்களேன், கிளைமேட்டெல்லாம் மூடியே இருக்குது. இன்றைக்கி தான் லைட்டாக மழை பெஞ்சிச்சு. இது 2 நாளைக்கு முன்னாடி எடுத்தது ஃப்ரெண்ட்ஸ். 2 நாள்னால் நான் இது வெள்ளிக்கிழமை எடுத்தது. வெள்ளிக்கிழமையெல்லாம் இது மத்தியானம் 2 மணிக்கு எப்போ பார்த்தாலும் இப்படியே தான் இருண்டுக்கிட்டே இருக்கும். பார்க்க ஒரு சாயங்காலம் ஒரு 6 மணி மாதிரி இருக்கிற கிளைமேட்டில் இருக்கும். மேகம்லாம் இருண்டுக்கிட்டு புகை அடைஞ்ச மாதிரியே இருக்கும். ஒரு வெளிச்சங்கிறது இல்லாத மாதிரியே இருக்குது. 2 நாளாகவே வேளன், வெள்ளி, சனி, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, 3 நாளாக அப்படியே தான் போயிட்டு இருக்குது. கிளைமேட் வெயிலை பார்த்து 4 நாள் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி. அதுவும் இல்லை, ஜில்லுன்னு காற்று, வெளியில் இறங்க முடியாது, சொட்டர் இல்லாமல் நிற்க முடியாது அப்படிங்கிற மாதிரி. இது கீரைங்க. இது 2 நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான். கிடைக்காது இந்த கீரை சீக்கிரத்தில். கிடைச்சதுனால அதை நான் காமிச்சிட்டு இருக்கேன். வாங்கிட்டு வந்து கிட்டத்தட்ட 2 மணிக்கு ஒரு ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த கீரை ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. அதில் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. நான் மாடி தோட்டத்துலேருந்து பறித்த கீரை ஒரு பறித்த 5 நிமிஷத்துக்குள்ளாதே வாடிரும். அதுக்கப்புறம் தண்ணியில் போட்டாலும் தெம்பு வரும். இது 2 மணிக்கு ஆகிட்டும் கீரை ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது என்னன்னா, இதுவும் வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளிக்கிழமை இல்லை, சனிக்கிழமை எடுத்த வீடியோ தான். காலமை மைதா மாவில் ரொட்டி பண்ணி பன்னீர் பட்டர் மசாலா பண்ணியிருந்தேன். மைதா மாவு சீக்கிரத்தில் பண்ண மாட்டேன், மாதம் ஒரு வாட்டி பண்ணுறது. இது வந்து இங்கே பெங்களூரில் கல்யாண வீட்டில் போனால் ஃபஸ்ட்டாக மைதா மாவு ரொட்டி போட்டு அப்புறமா பன்னீர் பட்டர் மசாலா வச்சு கொடுப்பாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு இலையில ஃபஸ்ட்டாக கொடுக்குறது மைதா ரொட்டி தான் போடுவாங்க. அப்புறமா தான் பல்லாவு அப்படி மாதிரி உள்ள ஐட்டம்லாம் வைப்பாங்க. எங்கள் ஊர் கல்யாணத்துக்கு இங்கே சாப்பிட்ற கல்யாண வீட்டு சாப்பாடு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மத்தியானம் கீரை பொரியல் பண்ணியிருந்தேன். சாப்பாடு வெறும் சாப்பாடு கூட எனக்கு இந்த கீரை பொரியல் வச்சு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். இந்த கீரை சீக்கிரத்தில் கிடைக்காதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். கிடைக்கிற டைம் வெறும் சாப்பாடில் போட்டு விரைவி சாப்பிடுவேன். இதெல்லாம் ஸ்கூல் டைமு வெறும் சாப்பாடு டிஃபன் பாக்ஸில் வச்சு இந்த கீரை பொரியல் வச்சுட்டு எடுத்துகிட்டு போகிற ஞாபகம் தான் வருது. மத்தியானம் திறந்து பார்க்கக்கூடிய டைம் அந்த சாப்பாடெல்லாம் ரெட் கலரில் இருக்கும். ஏன்னா கீரை பொரியலுக்கு ரெட் கீரை இல்லை, சிவப்பு தண்டு கீரை இல்லை, அதனால் நல்லா ரெட்டாக இருக்கும். அந்த நினைவு தான் வருது. எப்பமாவது கிடைக்கிறதுனால அந்த நினைவுகள் எல்லாம் வருது. மாடி தோட்டத்தில் வைக்கணும் வைக்கணும்னு நினைப்பேன், அதுவும் நடக்க மாட்டேங்குது. எனக்கு சிவப்பு தண்டு கீரை நடணுங்கிற ஆசை, அதுவும் நடக்க மாட்டேங்குது. இதுனா மூக்குத்தி அவரை கட் பண்ணி விட்டுட்டாருன்னு சொல்லிட்டு நான் நிறைய நாளைக்கு முன்னாடி நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன். அந்த காய் வந்து இப்போ காய தொடங்கிருச்சு. இன்னும் இப்போ நான் இனி விட்டுட்டானா அது வெடிச்சு எங்கேயாவது விழுந்துடும். அதனால் அதை நான் பிச்சு எடுத்து 1-2 பாட்டில் ஊனி வச்சுருக்கேன். அது திளுத்ததுக்கப்புறம் பக்குவமாக நட்டு விடலான்ட்டு நடுறானா இல்லையான்னு தெரியல. காஷ்மீரி ரோஸ், நாட்டு ஒயிட் கலர் ரோஸ், எனக்கு ரொம்ப பிடிச்ச செம்பருத்தி பூ பூத்துருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.